பிரியமானவர்களே, உங்களை நான் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் தந்திருக்கிற ஒரு கிருபை, ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது உங்களுக்கு நிலைவாழ்வும் ஆசீர்வாதம் கடந்து வரும். ஏனெனில் அவர் சொல்வது என்ன? யோவான் நற்செய்தியிலே சொல்லுகிறார், எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே, உண்மையை அறிந்தவர்களாக இருப்பீர்கள், அந்த உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று. உண்மையை, உண்மை என்றால் என்ன? உண்மையை அறிந்தவர்களாக இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் சொல்லுகிறார். உண்மை என்றால் என்ன? உண்மை என்று பார்க்கிற பொழுது யோவான் நற்செய்தியிலே பதினேழாம் அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்தை பார்ப்ப பார்ப்போம் என்றால் அதில் சொல்லப்பட்டிருக்கும், உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கிறலும், உம்முடைய வார்த்தையே உண்மை என்று சொல்லப்பட்டிருக்கும். உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கிறலும், உம்முடைய வார்த்தையே உண்மை. அப்போ உம்முடைய வார்த்தையானது உண்மையாக இருக்கிறது. அந்த வார்த்தையை நாம் கொண்டு தியானித்து கடந்து வருகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையாக இருக்கும், ஆசீர்வாதமான வாழ்க்கையாக இருக்கும். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நாம் விசுவசிக்கணும். ஆண்டவருடைய வார்த்தையை விசுவசிக்கணும். நான் இரண்டு கருத்துக்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த உலகம் எல்லாம் பாவத்தால் நிரம்பி இருந்தது. தொடக்கம் பார்க்கிற பொழுது பாவத்தினால் நிரம்பி இருந்தது. நிரம்பி இருந்ததுன்னா அப்பளும் நிரம்பி இருந்தது. கடவுள் பார்த்தார், பாவத்தின் எல்லை முச்சிப்பட்டு போனது. அப்போ கடவுள் நோவாவை பார்க்கிறார். நோவா கடவுளுக்கு முன் உண்மை உள்ளவராக நீதிமானாக இருந்தார். எனவே கடவுள் நோவாவை கூப்பிட்டு சொல்லுகிறார், நோவா, பாவம் மக்கள் இங்கே பாவம் மிதமிந்து போனச்சு, எனவே இந்த உலகத்தை நான் அழிக்கப் போகிறேன், மழையினால் அழிக்கப் போகிறேன். நீயும் உன் குடும்பத்தாரும் அதில் கடந்து போகணும். ஒரு பெ பெட்டகத்தை கட்ட சொல்லுகிறார். ஒரு நீளம் அகலம் உள்ள பெட்டகத்தை சொல்லுகிறார். தொடக்க நூலிலே ஆறாம் அதிகாரத்தில் தான் அந்த கருத்து சொல்ல, ஆறாம் அதிகாரம் தொடக்க நூல் ஆறாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், ஒரு பெட்டகம், அதாவது மூடு கப்பல்னு சொல்லலாம். அப்படி ஒரு பெட்டகத்தை கப்பு, இந்த நீளம் அகலம் உயரம் இப்படிலாம் கட்டு சொல்றார். அந்த நிலை அந்த காலத்தில் அந்த பைபிள் மழை பெய்தது சொல்லப்படவில்லை. மழை பொழியும், நாற்பது நாள் மழை பொழியும், இந்த உலகத்தெல்லாம் அழிப்பு என்று சொல்லுகிறார். அவர் பெட்டகம் கட்டுகிறார், பெட்டகம் கட்டுகிறார். என் அன்புக்குள்ளே இங்கே போகிற வருகிறவர்கள் எத்தனை பேரும் கேட்டிருப்பார்கள், நோவா என்ன செய்கிறாய் என்று கேட்டிருப்பார்கள். நான் பெட்டகம் கட்டுகிறேன். என் எதுக்கு? அப்போ அவங்க சொல்லிருப்பார், இன்றைக்கு இந்த உலகமெல்லாம் நீரினால் அழியப் போகிற, கடல் அழிக்கப் போகிறான்.
பட பைத்தியக்காரான்று போயிட்டிருப்பார். ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அவர் பெட்டகம் கட்டுகிறார் என்று அந்த தொடக்க நூலிலே ஆறாம் அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கணும். கட்டளை எல்லாம் கடைபிடித்தார் என்று. கட்டளை எல்லாம் கடைபிடி சொல்றார், கேட்கிறார் என்று. கட்டாந்தரையிலே கப்பல், ஆண்டுடைய வார்த்தையை நம்பி கட்டாந்தரையிலே கப்பல் கட்டின ஒரு மனிதன் தான் நோவா. அவர் ஆண்டுடைய வார்த்தையை நம்பினார். அவரும் அவருடைய குடும்பமும் பாதுகாப்பாக போனது என்று அந்த ஏழாம் அதிகாரத்திலே ரெண்டு இருபத்தி ஒன்பது வருஷம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் ஆண்டுடைய வார்த்தையை வாசிக்கிற பொழுது, சிந்திக்கிற பொழுது, அது நமக்கு சொல்லுகிற வார்த்தையை, ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தையை எடுத்து நாம் வாழ்வாக்கிற பொழுது, நம்பி கடந்து வருகிற பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நோவாவை கொண்டு விடுங்க. அடுத்த ஒரு மனிதர் சொல்லுகிறேன். யார்? ஆபிரகாம். ஆபிரகாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆபிரகாம் பார்க்கிற பொழுது தொடக்க நூலிலே பனிரெண்டாம் அதிகாரத்திலே ஆபிரகாம், கடவுள் ஆபிரகாமை தேர்ந்து கொள்கிறார். தொடக்க நூல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனத்திலே சொல்லப்பட்ட கருத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஆபிரகாமை சொல்லுகிறார், ஆண்டு சொல்லுகிறார், ஆபிரகாம் உன் நாட்டையும் தேசத்தையும் உற்றார் விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு புறப்பட்டு போன்னு சொல்லுகிறார். அங்கே உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லிக் கொடுக்கிறார், சொல்றார். ஆபிரகாம் பொட்டி படுக்கெல்லாம் தூக்கிட்டு தோல் மேலே போட்டுக்கிட்டு பொண்டாட்டி கூட்டிட்டு போயிட்டே இருக்கிறார். போகிற பொழுது, அந்த ஆபிரகாம் புறப்பட்டு போகிற பொழுது என்ன நடந்திருக்கும்? அங்கே அவருடைய உற்றார் உறவினர்கள் எல்லாம் பார்த்திருப்பார்கள். ஆபிரகாம் எங்கேயா புறப்பட்ட, எங்கே புறப்பட்டேன்னு கேட்டிருப்பார்கள். எங்கே போறேன்னு எனக்கு தெரியல, ஆண்டவர் காண்பிக்கிறாரோ அந்த இடத்துக்கு போகிறோம். ஆண்டவர் காண்பிக்கிற இடத்துக்கா? எந்த இடம் சொல்லலையா? இடம் சொல்லலை. பைபிளை பார்த்தனாக்க எபிரேயர் திருமுகத்திலே அது அழகா சொல்ல பதினொ எபிரேயர் திருமுகத்திலே பதினோராம் அதிகாரத்திலே எட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஆபிரகாம் போகிற இடம் எது என்று தெரியாது இருந்த பொழுதும் கூட அவர் ஆண்டுடைய வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனார் என்று, ஆண்டுடைய வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனார் என்று. இன்று நீங்களும் நானும் செய்ய முடியுமா? பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றார்னா அது உண்மை, உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, அது செய்வார் என்று அவர் நம்பினார். புறப்பட்டு போனார், புறப்பட்டு போனார். காண்கிறது இன்றைக்கு என் அன்புக்குரியவர்களே, அவர் விசுவாசத்தின் தந்தையாக கொண்டு வரப்படுகிறது.
போகிற இடம் எது என்று தெரியாமல் அவர் புறப்பட்டு போனார். முதலாவது நோவாவை குறித்து நான் சொன்னேன், அடுத்து ஆபிரகாமை குறித்து சொன்னேன், அடுத்து அன்னை மரியாவை குறித்து கூட நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்னை மரியா பற்றி நமக்கு எல்லோருக்குமே தெரியும். நாம் பார்க்கிறோம், இந்த உலகம் கண்டிராத கேட்டிராத வார்த்தையை தான் அன்னை மரியாள் கேட்டார்கள். கன்னி கருவுடுவது, கன்னி கருவுவது. இந்த காலத்தில் இப்படி போயிட்டு இருக்கு, அது இல்லை, கன்னி கருவுடுகின்றது. ஆண்டு சொல்லுகிறார். அந்த அம்மா சொல்றாங்க, நான் கணவனை அறிகிறேன் என்று, கடவுளால் ஆகாது ஒன்றுமில்லை என்று நீ ஒரு மகனை பெற்றெடுப்பாயின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுங்களா? ஒரு மகனை பெற்றுட்டு சொன்ன உடனே அங்கிருக்குன்னு அந்த அம்மா, இதோ ஆண்டுடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லுகிறார்கள். இதோ உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் சொல்லுகிறார்கள். பார்க்கணும், அன்னை மரியாவை நாம் தாயாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த தாய் சொன்னபடி நாம் வாழ முடியுமா பார்க்கணும். அந்த தாய் சொன்னாங்க, இது ஆண்டுடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் சொன்னாங்க. அதனால தான் அந்த அன்னை கருவுற்று மகனை பெற்றெடுத்தாங்க. இந்நாள் முதல் எல்லா தலைமுறையும் பேருடையாளன போற்றும்படியாக சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை பார்க்கணும். என் அன்பு குரலை அந்த வார்த்தையோடு கூட நான் கொண்டு வருகிறேன். அதே இதில் அன்னை மரியா அவர்கள் எலிசபெத் அம்மை, அவர் உறவினர் எலிசபெத் அம்மை சார்ந்த சந்திக்க செல்லுகிறார்கள். அங்கே சந்திக்க செல்லுகிற பொழுது உடனே அந்த ஆண்டுடைய வார்த்தை சொல்லப்பட்டு கொண்டு உடனே புறப்பட்டு போகிறாங்க போகிறாங்க. அங்கே எலிசபெத்தம்மா அங்கே சொல்லுகிறது வார்த்தை பாருங்கள். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பி விசுவசித்து எனக்கு அப்படியே ஆகும் என்று சொன்ன நீங்க பேறு பெற்றவன்னு சொல்றாங்க. ஆண்டவருடைய தாய் என்னிடம் வருவதற்கு நான் பேறு பெற்றவன் சொல்லி கொடுக்குறாங்க. சிந்திக்கணும் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நம்பி கடந்து வருகிற பொழுது, அதை வாழ்வாக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம். நோவா எப்படி அவரும் அவருடைய குடும்பத்தாரும் பாதுகாக்கப்பட்டார்களோ, ஆபிரகாம் குடும்பம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்க்கப்பட்டதோ, அன்னை மரியாள் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டு எல்லா இனத்திற்கும் அவங்க இந்நாள் எல்லா தலைமுறை பேருடையால் போற்றப்பட்டது, அப்படியாக நம்முடைய வாழ்க்கையும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாய் அமைய ஒவ்வொரு நாளும் இறைவசன வார்த்தையை நாம் வாசிக்க வேணும். அந்த வாசிக்கிற பொழுது அதில் ஆண்டவர் பேசுகிற வார்த்தையை கேட்டு, ஆண்டவர் இதோ நான் அடிமை என்று அன்னை மரியாள் சொன்னது போல, ஆபிரகாம் அந்த வார்த்தையை கண்டுபிடித்து கடந்து போனது போல, நோவா கட்டாந்தரையிலே கப்பல் கட்டியது போல நம்முடைய வாழ்க்கை நடப்போமானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாயிருக்கும். அந்த ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை அமையும்படியாக ஆண்டவர் இந்த நாளில் இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். பார்க்கணும் பிரியமானவர்களே. அதோடு கூட நம்ம ஒவ்வொரு சொல்லனாக்க என் உள்ளத்தின் ஆழத்திலும் தூயாக உணர்த்துகின்ற காரியங்களை பார்க்க முடியும். நான் ஒன்றும் ஒரு கருத்து சொல்லி கொடுக்கலாம் இருக்கிறேன்.
சிமியோன், அதான் இப்போ பேதுரு பேதுரு சிமியோன் அவங்க மீன் பிடிச்ச இரவெல்லாம் மீன் பிடிக்கிறாங்க, ஒரு மீனும் கிடைக்கல. லூக்கா நட்சத்திரத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே ஒன்று முதல் நீ படிப்பீர்களானால், ஒன்று முதல் ஏழு வசனத்தை படிப்பீர்களானால் அது சொல்லப்பட்டிருக்கும். இரவு முதல் வேலை செய்கிறார்கள், மீன் பிடிக்கிறார்கள், ஒரு மீனும் கிடைக்கல. காலையில் வந்து அந்த கடற்கரையில் எல்லாம் அந்த வலையெல்லாம் பழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களுடைய படகில் தான் ஏறி உட்காந்துக்கிட்டு பிரசங்கம் பண்ணுகிறார். பிரசங்கெல்லாம் முடிஞ்ச பின்னாடி சிமோன்கிட்ட, சிமோனை போய் வலையில் போடுன்னு சொல்லிட்டாங்க, ஆழத்தில் போய் வலையை போடுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பேதுரு சிமோன் சொல்லுகிறார், ஆண்டவரே போதகரே, இரவெல்லாம் நான் பாடுபட்டு உழைத்து ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லிட்டார். ஆனாலும் உம்முடைய வார்த்தையை நம்பி நான் போடுகிறேன்னு சொன்னார். உம்முடைய வார்த்தையை நம்பி போடுகிறேன்னு சொன்னார். நடந்தது என்ன? என் அன்பு கூறவுகளே, அங்கே போனால் ரெண்டு படகுகள் வலையெல்லாம் கிழிஞ்சு போகிற அளவுக்கு தந்துச்சு. அப்போ விசில் அடித்து கூப்பிட்றான், டே வாங்கடா வலை கிழிஞ்சு போயிருக்கோன்ட்டு. அடுத்த படகு கூப்பிட்றான். ரெண்டு படகு நிறைய மீன் பிடிக்கிறார்கள். இரவு முழுதுமாக மீன் பிடித்து போயும் கிடைக்கல. ஆணுடைய வார்த்தையை நம்பி அங்கே மீன் பிடிக்க போகிறார்கள். ரெண்டு படகு நிறைய மீன் பிடிக்கிறார்கள். அப்படி என்றால் இதில் தெய்வம் சொல்லுகிற வார்த்தையை நாம் கேட்டு கடைப்பிடித்தால் எத்தனை அருமையாக இருக்கும் பார்க்கணும். பிரியமானவர்களே, நாம் வாழ்வு பெற வேண்டுமென்றே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக நாம் வாழணும். ஆமேன்.